அடுத்து இயற்கணிதம். இயற்கணிதத்தில் மூலங்களின் தன்மை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து மூணு கண்டிஷன் இருக்குது, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தன்மை காட்டியின் மதிப்பு, அதை எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணணும்னா இந்த ஃபார்முலாவில் தான் சால்வ் பண்ணணும். Delta equal to b square minus 4ac அப்படின்ற ஈக்குவேஷனை வச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்க இருபடி சமன்பாடு ஈக்குவேஷனை வச்சு ஏபியோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் போய் சப்ஸ்டிட் பண்ணி டெல்டாவோட வேல்யூஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் அது ஜீரோவை விட ஹையஸ்ட்டாக இருந்துச்சுன்னா மூலங்களின் மெய் மற்றும் சமமில்லைன்னு சொல்லுவோம். அதுவே டெல்டாவோட ஈக்குவல் ஜீரோ ரெண்டுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா மூலங்கள் மெய் மற்றும் சமம்னு சொல்லுவோம். டெல்டா விட வேல்யூஸ் வந்து ஹையஸ்ட்டாக இருந்துச்சுன்னா மெய் மூலம் இது இல்லைன்னு சொல்லி மூணு கண்டிஷன் இருக்குது. இப்போ அதுக்கானது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம்மு பயிற்சி 3.13. பின்வரும் இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் தன்மையை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. அந்த மூணு வந்து ஸ்டெப் மூணு வந்து சொல்லியிருந்தோம்ல, அதில் தான் ஏதாவது ஒரு வந்து இந்த ஈக்குவேஷன் சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கும். இது இருபடி சமன்பாடு என்னென்னா 15x² + 11x + 2 = 0ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம வந்து சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிக்கலாம். தீர்வுன்னு சொல்லி எழுதிக்கலாம். எழுதிட்டு ஃபஸ்ட்டு இருபடி சமன்பாடுனா என்னது? Ax² + bx + c = 0. இதுதான் இருபடி சமன்பாடு. இப்போது அந்த ஈக்குவேஷனில் இருக்கான்னு பார்த்துக்கணும். 15x² + 11x + 2 = 0. இப்போது அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. நம்ம டைரெக்டாக ஏவோட வேல்யூ எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் ஏவோட வேல்யூவு, பியோட வேல்யூ எக்ஸோட கெழு தான் பியோட வேல்யூ. சைன் ப்ளஸ்ஸாக இருந்தால் அப்படியே எடுத்துக்கணும், மைனஸ் இருக்கும்போது மைனஸ் சைன்னு எடுக்கணும், மைனஸோட எடுக்கணும். இப்போது நம்மளுக்கு மூலங்களின் தன்மையை கூறுறதுக்கு நம்மளுக்கு என்ன equations formula? Delta equal to b square minus 4ac. இப்போது டெல்டாவுடைய வேல்யூஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். பியோடைய வேல்யூ என்ன? 11, அதை ஸ்கொயர் பண்ணணும். மைனஸ் ஃபோரு இன்ட்டு ஏவோட வேல்யூவு 15, சியோட வேல்யூவு 2. இப்போது 11-ஐ ஸ்கொயர் பண்ணோன்னா 121 மைனஸு 15 2 30, 30. அடுத்தது ஸ்டெப்பை திருப்பி பெருக்கிறோம். 0 4 3 12, இப்போ 120ன்னு கிடைக்கிது. இதை மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? டெல்டாவோட வேல்யூவு 1ன்னு கிடைக்கும். நம்மளுக்கு ஈக்குவல் டு 0 வந்தால் தான் அது ஈக்குவலு. ஆனால் இங்கே வந்து எப்படி இருக்குது? டெல்டாவோட இது வந்து வேல்யூஸ் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அதுக்கு என்ன நம்ம எழுதுவோம்? மூலங்கள் மெய் மூலம் இல்லை. இப்போ இங்கே டெல்டாவோட வேல்யூ வந்து நம்மளுக்கு 1, 1ங்கும் போது நம்மளுக்கு 0வை விட இது வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அதிகமாக இருக்கும் போது டெல்டாவோட வேல்யூ தான் பெருசு. அப்போ 1 கிரேட்டர் தென் 0 அப்படிங்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா இது வந்து மூலங்கள் மற்றும் மெய் வந்து சமமில்லை.
மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லைன்னு கிடைக்கும். இது கிடையாது, மாற்றி நான் போட்டேன். மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லைன்னு கிடைக்கும். டெல்டாவோட வேல்யூஸை வச்சு தான் அதை சப்ஸ்டிட் பண்ணோம். அப்படின்னு கிடைக்கும். மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லை.